ஐயப்பனின் சிறப்பு அவதாரங்கள் சுருக்கமாக ஒவ்வொரு அவதாரத்தை பற்றியும் தனித்தனியாக பார்க்கலாம். முதலில் ஆதி சாஸ்தா அவதாரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த அவதாரம் படைப்பின் ஆரம்பத்தில் எடுக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஆதி சாஸ்தா தர்மத்தை நிலைநாட்டவும் உலகிற்கு அமைதியை கொண்டு வரவும் அவதரித்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக இரண்டாவது கால சாஸ்தா அவதாரத்தை. காலம் எல்லாவற்றையும் அழித்துச் செல்லும் ஆற்றல் படைத்தது. கால சாஸ்தா இந்த அழித்தல் சக்தியை உள்ளடக்கியவர். அதர்மம் தலைவிரித்தாடும் போது துன்யாய் அழிக்கும் ஆற்றலுடன் அவர் அவதரிக்கிறார். இது அதர்மத்தை மொத்தமாக அழித்து புதியதொரு தர்மத்தின் ஆரம்பத்திற்கு வழிவகுக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது பாலசாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். பாலசாஸ்தா ஐயப்பனின் குழந்தை அவதாரமாக கருதப்படுகிறது. இந்த அவதாரா பக்தர்களுக்கு அருளாசி வழங்கவும் அவர்களை தீமைகளிலிருந்து காக்கவும் அவதரித்ததாக கூறப்படுகிறது. அடுத்ததாக நான்காவது சம்மோகன சாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். சம்மோகனம் என்பது மயக்குதல் என்று பொருள். இந்த அவதாரம் பக்தர்களை மயக்கி அவர்களை ஆன்மீக பாதையில் நடத்தி செல்லும் அவதாரமாக கருதப்படுகிறது. சம்மோகன சாஸ்தா உலக மாயைகளிலிருந்து பக்தர்களை விடுவித்து அவர்களுக்கு நல்ல ஞானத்தை வழங்குவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ஐந்தாவது ஆரிய சாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். ஆரிய சாஸ்தா சமூக நல்லிணக்கம் மற்றும் அமைதிக்காக அவதரித்தவர் என்று கருதப்படுகிறது. இவர் சமூகத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை களைந்து அனைவரையும் சமமாக பாவிக்கும்படி வலியுறுத்துகிறார். அடுத்ததாக ஆறாவது விஸ்வ சாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். விசுவம் என்றால் உலகம் அல்லது பிரபஞ்சம் என்று பொருள். விஸ்வ சாஸ்தா அகில உலகையும் காக்கும் அவதாரமாக கருதப்படுகிறார். இவர் உலகில் நிலவும் தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் அனைத்து உயிர்களும் நல்வாழ்வு பெறவும் அருள் புரிகிறார். அடுத்ததாக ஏழாவது கிராத சாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். கிராதன் என்றால் வேடன் அல்லது காட்டில் வசிப்பவன் என்று பொருள். கிராத சாஸ்தா வேடன் போன்ற வடிவில் அவதரித்து பக்தர்களை தீமைகளிலிருந்து காப்பதாக கூறப்படுகிறது. இவர் இயற்கையோடும் வனவிலங்குகளோடும் இணைந்திருப்பதன் மூலம் சுற்றுச்சூழலின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறார். மற்றும் எட்டாவதாக புவனசாஸ்தா அவதாரத்தை பற்றி பார்ப்போம். புவனம் என்றால் உலகம் என்று பொருள். புவனசாஸ்தா அனைத்து உலகங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறை சக்தியின் அம்சமாக கருதப்படுகிறார். இவர் உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக திகழ்ந்து அவர்களை வழிநடத்துகிறார். உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்குமா? கமெண்ட்ல உங்க வீட்டில் எத்தனை முறை மாலை அணிந்திருக்கிறீங்க சொல்லுங்க.